அவங்க சொல்றாரு பாரு. எனக்கு என்ன சந்தேகம்னா காலை உடைச்சிட்டு தான் சிங்கப்பூர் போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
இங்க போய் ஆமா, எங்க போயிடக்கூடாதுல்ல.
யாரு அல்டிமேட் அஜித்குமார் மாதிரியா இருக்கிறீங்க ஐயா. மச்ச வருவாருன்னு மல்லிகை பூ வாங்கி வச்சேன். இந்த மச்ச வருவாருன்னு மல்லிகை பூ வாங்கி வச்சேன். மச்சான் வரவும் இல்ல,
என்னடி ஆச்சு? ஐயோ,
மச்சான் வரவும் இல்ல.
என்னாச்சு?
மச்சானுக்கு மாடு மிதிச்சிருச்சு, பதக்கட்டின்னு தலையில மிதிச்சிருச்சுடி.
ஐயோ, தலையிலையா? சரி.
மச்சான் வருவாருன்னு மல்லிகை பூ வாங்கி வச்சேன். மச்சான் வருவாருன்னு மல்லிகை பூ வாங்கி வச்சேன். மச்சான் வரவும் இல்ல. அடி பொண்ணுகளா மல்லிகை பூ வாட்டி இருந்துச்சு, அடி பொண்ணுகளா மல்லிகை பூ வாட்டி இருந்துச்சு. போடு போடு போடு. அப்போ அதேதான். ஐ ஐ
ஏய், யாரு அது?
அடியே, இவர் தாண்டி எங்க ஒரிஜினல் ஐட்டேன் கண்டு முடிச்சிட்டேன்.
ஆ, ஒரு வழியா கண்டுபிடிச்சிட்டியா?
என்னையா மூச்சுரு மண்டை மாதிரி உட்காந்துருக்க? அரே, உள்ளதுலயே என்னை ஏழு வருஷமா வச்சு பாதுகாத்தாரு.
ஆ, அப்படியா?
ஆமா,
இப்ப என்னாச்சு?
ஹலோ, எனக்காக அந்த பணம் கொள்ளையே எழுதி வச்சாரு.
அப்படியா?
இப்ப மண்டை பணம் கொட்டை மண்டை மாதிரி ஆகி போச்சு.
அட கடவுளே.
என்ன மண்டபெல்லாம் கருகருன்னு இருக்கு, டை அடிச்சியோ? எங்க நம்ம அக்காக்கு அதான் முடியா?
ஏ, ஒரிஜினல்.
இல்லையே, ஒரிஜினலா? இல்ல, ரொம்ப கருகருன்னு இருக்கே. சரி, நம்ம அக்கா எங்க? நம்ம அக்கா இல்ல. ஏன் என்னடா செத்து போச்சு நீ சிரிச்சுக்கிட்டே சொல்ற? செத்து போச்சு இவரே ஏதாவது விஷத்தை எங்க அக்கான்னு கேட்க, அக்கா செத்து போச்சு, ரொம்ப சந்தோஷமா இருக்கும் எனக்கு. அதுதான் இதுதான் பட்டிமன்றத்தோட தலைப்பு இங்க தெரிஞ்சு வச்சா.
ஆமா,
இப்ப பட்டிமன்றத்தோட தலைப்பு இங்க தெரிஞ்சு வச்சா மாமா அதாவதியா அருவாதே அப்படின்றத இவரே சொல்லிட்டார்.
தெரிஞ்சிருச்சு.
எங்க அக்கா அக்கா செத்து போச்சு.
பாவம், விட்டுறியா அவரை?
ஐத்த வருவாருன்னு ஆசையோட காத்து இருந்தேன்.
சரி,
இந்த ஐத்த வருவாருன்னு ஆசையோட காத்து இருந்தேன்.
லாஸ்ட்ல தான் நல்லா இருக்கு.
ஐத்த வரவும் இல்ல,
என்னடி ஆச்சு?
ஐத்த வரவும் இல்ல.
ஏன் அழுவுற?
ஐத்தானுக்கு ஆடு புடிக்கிருச்சு, தலையில உள்ள சைடு முடிய கிராஸ் அடிச்சிருச்சு.
எங்க?
ஐத்தா வருவாருன்னு ஆசையோட காத்திருந்தேன். ஐத்தா வருவாருன்னு ஆசையோட காத்திருந்தேன். ஐத்தா வரவும் இல்ல. ஆடி பொண்ணுகளா கைதட்டுப்பா. ஆமா, என்னடா பண்ணி கிடக்குற? அதான் ஐயா, அஞ்சு வயசுல அஞ்சு வயசுல
அஞ்சு வயசுல என்ன நடந்துச்சு?
நாங்க ஆடாத ஆட்டம் இல்ல. பத்து வயசுல வல்லாங்குழி ஆடையில.
ஏய் யாரடி அது?
இது யாரு தெரியுமாடி?
யாரடி?
இது தாண்டி எங்க மூத்த அக்கா நக்குமா.
மூத்த அக்கா நக்குமா?
ஆமா, நாங்க அக்கா தங்கச்சி மொத்தம் எத்தனை பேர் தெரியுமா?
எத்தனை பேர் மொத்தம்?
ஏழு பேரு.
உங்க அப்பாவுக்கு என்னடி வேலை?
அந்த வேலையை தேர்ந்தா இதுதான் மூத்த அக்கா நக்குமா.
ஆ
சின்ன அக்கா சிம்முறை எங்க இந்த பின்னாடி உட்காந்துருக்காரு. ஆத்தா, இது என்ன மண்டை நாரதர் கொண்ட மாதிரி. அடாடா, நல்லா இருக்கியா தனியே? நீ நல்லா இருக்கியா இல்லையா? உட்காருங்கடா. ஏன்டா அட்டை கட்டி நிக்கிறியா? உட்காருங்கடா. நல்லா இருக்கியா இல்லையா? என்னது, ஏதாவது ஒரு வார்த்தை பேசு. போட்டோ எடுக்கிறாங்களா? போட்டோ எடுக்கிறத முதல்ல நிப்பாட்டுங்க எல்லாரும். எனக்கு இந்த போட்டோ எடுக்கிறதே பிடிக்காது.
ஏண்டி?
இப்படி தாண்டி ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு ஊருக்கு போனேன்.
சரி, போட்டோ எடுத்தானா?
என்னைய ஒருத்தன் போட்டோ எடுத்தேன். சூப்பரா போட்டோ எடுத்தேன். ஆனா அழகழகா போட்டோ எடுத்தேன்.
அடடடடா. ஆ
அவன் தான் போட்டோ எடுக்கிறானே, நான் தினுசு தினுசா போஸ் கொடுத்தேன், வித்தியாசமா போஸ் கொடுத்தேன்.
சரி. ஆ
சரி, அந்த போட்டோ எல்லாம் எப்படித்தான் எடுத்திருக்காங்க போய் முன்னாடி பார்க்க போறேன்.
ஆமா.
மூதேவி அவன் செல்லே ஆன் பண்ணலடி.
அட கடவுளே,
ரொம்ப நேரமா போட்டோ எடுக்கிற மாதிரி போஸ் கொடுத்துக்கிட்டு இருந்திருக்கிறேன்.
உன்னை உன்னை கரெக்ட் பண்ண பாத்துருக்கான். ஆமா.
அதான் காலம் அந்த மாதிரி மாறி போச்சு. நல்லா சூம் பண்ணி எடுத்தா நீங்க யார் இத்தனூண்டு முதல் கொண்டு பெருசு வர எல்லாரும் கையில செல்லு வச்சிருக்கு. அதே அந்த மாதிரி ஆகி போச்சு. அதாவது அந்த காலத்துல எல்லாரும் காலையில எந்திரிச்சு பல்ல தேய்ச்சாங்க. இப்ப அப்படி கிடையாது.
எப்படி?
புழுக்கு புழுக்குன்னு போட்டு செல்ல தேய்க்கிறாங்க.
ஆமா
ஆனா காலையில தேய்க்கிறேன், மதியம் தேய்க்கிறேன், நைட்டு தேய்க்கிறேன், கக்கூசுக்குள்ள போறேன், அப்பவும் தேய்ச்சிக்கிட்டே போறேன்.
ஆமா.
எதுக்கு அப்படி போறாங்கன்னே தெரியல. இப்ப பாரு, செல்லை பத்தி ஒரு அருமையான பாட்டு ஒண்ணு பாடுறேன் பாரு. எந்த அளவுக்கு உண்மையா இருந்தா எல்லாரும் சோறா கை தட்டணும். ஓகேயா? நீ யாரா அப்படி அண்டை கட்டி நிக்கிற? உனக்கு என்ன செய்வன கோளாரா? உட்காருங்க எல்லாம். அவங்க ஒரு அஞ்ச எங்கும் நிறைஞ்சிருக்கும் செல்லு செல்லு, எல்லோரு கையிலையும் செல்லு செல்லு, மாமியாரு கையிலையும் செல்லு செல்லு. மாமியார் கையில செல்லு வச்சிருக்கிறியா? இல்ல, இருக்காது. தவ சாமியாரு கையிலையும் செல்லு செல்லு, படிக்கிற பிள்ளைக்கெல்லாம் தேவையா செல்லு, ஆபாச படம் பார்க்க தேவையா செல்லு. ஏய், இதுவா நாகரீகம் சொல்லு சொல்லு. எங்கும் நிறைஞ்சிருக்கும், எங்கும் நிறைஞ்சிருக்கும், எங்கும் நிறைஞ்சிருக்கும் செல்லு செல்லு, எல்லோரு கையிலையும் செல்லு செல்லு, மாமியார் கையிலையும் செல்லு செல்லு, நம்ம சாமியார் கையிலையும் செல்லு செல்லு செல்லு. ஆமா.